ॐ हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजाम्।
ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் வணக்கம், இனிய மதிய வணக்கங்கள். என்னோடய டெலகிராம் தளத்தில் சில சகோதர சகோதரிகள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, சாய்ராம் எங்களுக்கு வந்து ஒரு நோய் பர்சனலாக இருக்குது, அது என்ன நோயின்னு பார்க்கக்கூடிய டாக்டருக்கும் தெரியலை, கொடுக்கக்கூடிய மருந்து வந்து கிளியர் ஆகலை, இதை எப்படி கிளியர் பண்ணுறது, ஏதாச்சும் பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை நேரில் வரணுமா சொல்லுங்கள், அட்ரஸ் கொடுங்க, நாங்கள் நேரில் வந்து அதை கிளியர் பண்ணிக்கிறோம்னு சொல்கிறாங்க. அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா நான் அதுக்கான பொருட்களை வந்து பூஜை செஞ்சு அனுப்பி விட்றேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, யார் நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க வந்து ஒரு மண் பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த மண் பாத்திரத்துக்குள்ளே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் ஓகே, ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா நார்மல் பிராய்லர் கோழி முட்டை உள்ளவங்க ஏதாச்சும் ஒரு மூன்று நாணயங்களை அந்த மண் பாத்திரத்துக்குள்ளே போடுங்க. ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது பைசா, ஒரு ரூபா, எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு மூன்று நாணயங்களை அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளை அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டுருங்க. யார் நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய தலையை மூன்று சுற்று வலப்புறமாக சுற்றுங்க. அப்படியே எடுத்துக்கிட்டு போயிட்டு மதியானம் பன்னிரெண்டு மணிக்கு நான்கு ரோடு சந்திக்கக்கூடிய இடத்துல மையப்பகுதியில் பஸ் வர்ற டயத்தில் அதை உடச்சிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு திரும்பி பக்கமாக வந்துடுங்க. வீட்டுக்கு வந்ததும் மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்ட தண்ணீரை தலையில் தெளிச்சுக்கிட்டு பிறகு வீட்டில் வந்து குளிச்சிடுங்க. இதை நீங்கள் சேஃப்டியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு சாய்பாபாக்கிட்ட ஒரு எலுமிச்சை பழம் வச்சு உங்களுடைய குலசாமியை வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் உடைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போய் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கையில் எடுத்துகிட்டு, பெண்களாக இருந்தால் முந்தானையில் போட்டு முடிஞ்சுக்குங்க, இல்லை சுடிதாருடைய சால் வந்து போட்டு முடிச்சுக்குங்க, இல்லை நைட்டில்னா இப்போ வந்து பாக்கெட் இருக்குது அதுக்குள்ளே வச்சுக்கோங்க, பசங்களாக இருந்தால் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. எடுக்கிறீங்க, எல்லாத்தையும் போடுறீங்க, மூணு சுற்று சுற்றுறீங்க, ஃபோர் ஜங்ஷன் ரோட்டில் போயிட்டு உடச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துடணும். திரும்பி பார்க்கக்கூடாது. ஒரு வேளை யாருப்பா அது, யாரையா உடைக்கிறதுன்னு கேட்டாலும் காதில் வாங்காமல் வந்துடுங்க. ஏன்னா அது உங்களை பயமுறுத்த பார்க்கும். அதுக்கு தான் ஒரு லெமன் வந்து கையில் எடுத்துகிட்டு போங்க. பாபாவுடைய பாதத்தில் ஒரு நாளைக்கு முன்னாடியே வச்சிருந்து சாய்பாபா கும்பிட்டுட்டு அதுக்கு முன்னாடி உங்களுடைய குலசாமியை வணங்கிட்டு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஒரு வேளை உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள், நான் பூஜை செஞ்சு அனுப்புகிறேன், அதை நீங்கள் கொண்டு போயிட்டு பண்ணிட்டு வாங்க. ஜெய் சாய்ராம். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு தாந்திரிகம். இதை நான் ஒரு புக்காகவே எனக்கு சாய்பாபா சொன்ன சில தாந்திரிகத்தை ஒரு புக்காகவே நான் ரெடி பண்ணிக்கிருக்கேன். கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து பப்ளிஷ் பண்ணுவேன்.
ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறையா தாந்திரங்கள் இருக்குது. மாந்திரிகம் அப்படிங்கிறது சைத்தானை வச்சு செய்யக்கூடிய வழிகள். தாந்திரிகம் அப்படிங்கிறது கடவுள்கிட்ட பிரார்த்தனைகள் வச்சு அது மூலியமாக செய்யக்கூடிய விஷயங்கள். ஜெய் சாய்ராம்.